கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் உண்டாவதாக. வார்த்தையை அறிவீர்கள், வார்த்தை உங்களை விடுதலையாக்கும். ஹல்லேலூயா. யோவான் 4:50 இயேசு கிறிஸ்து சொல்கின்றார் நூற்றுவர் தலைவனை பார்த்து, நீ என்னுடைய வார்த்தையை விசுவாசித்ததினால் உன்னுடைய குமாரன் பிழைப்பான் என்று சொல்லி. ஹல்லேலூயா. அந்தபடியே அந்த குமாரன் பிழைத்துக் கொண்டான். ஹல்லேலூயா. இயேசுவினுடைய வார்த்தை இந்த இடத்திலே ஜீவனுள்ளதாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த சகோதரனை பலர் அறிந்திருப்பீர்கள். 2 பெதஸ்தாக்கு முன்பதாக இந்த இடத்திலே இவர் இந்த இடத்திலே வந்த பொழுது சகோதரத்தில் இருந்த தீர்க்க தரிசனங்கள் இவரை குறித்து வெளிப்பட்டது. இவர் மீது எண்ணெய் வைத்து ஜெபிக்கப்பட்டது. இவருடைய மூளை பகுதிகளிலே இரத்த கசிவு ஒன்று ஏற்பட்டு ஒரு பக்கம் வாய் கிழிந்து இவர் 12ஆம் மாதம் 3ஆம் தேதி வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். முதலாவது எடுத்த சிடி ஸ்கேன்ல ICH, அதாவது இடப்பக்கத்திலே ஒரு இரத்த கசிவு, இடப்பக்க மூளை பகுதியிலே ஒரு இரத்த கசிவு ஏற்பட்டிருக்கின்றது. இடப்பக்க மூளையில் பாதிப்பு ஏற்பட்டால் வலப்பக்கத்திலே பாதிப்பு, வலப்பக்க உடலிலே பாதிப்பு ஏற்படும். இவருக்கு அதே போன்று வலப்பக்கத்திலே வாய் கிழிந்து ஸ்லரிங் ஸ்பீச் என்று சொல்லுவோம். அதாவது சரியாக தெளிவாக பேச முடியாது, ஒரு பக்கம் வாய் முற்றிலுமாய் இழுத்துக் கொள்ளும். இவர் அதற்கு பின்பதாக இந்த இடத்திலே வந்து பெதஸ்தாவுக்காக வந்து ஜெபித்தார். ஆண்டவருடைய வார்த்தை வெளிப்பட்டது. அடுத்த ஸ்கேன்ல உங்களுக்கு மூளை பகுதியில் எந்த ICH அந்த கட்டிக்குரிய எந்த தடயமும் இருக்காது என்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார். இயேசு உங்களை தொடுகிறார். இயேசு உங்களை விடுதலையாக்குகின்றார். நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள் என்று இவருக்கு தீர்க்க தரிசனம் அளிக்கப்பட்டது.
உங்களோட உடலில் ஏதோ கட்டிகள், நரம்பு கட்டிகள், நரம்புகளை கட்டிகள் பிடிச்சிருக்கு உங்களோட சரீரத்துல. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சொல்லுகிறேன், ஸ்கேனுக்கு போங்க, பரிபூர்ண விடுதலை. நல்ல உற்சாகமா கைகளை தட்டி. இன்னும் 3.5 மாதத்துல டயக்னஸ் கார்ட்டோட இங்க வாங்க.
ஹல்லேலூயா.
இயேசு ரொம்ப நல்லவர், உங்களை இப்பொழுது ஹீல் பண்ணி விட்டார்.
ஆமென். ஹல்லேலூயா.
பிரதர், எண்ணெயோட போங்க, அவடத்தை வச்சு விடுங்க. தலையில, நெஞ்சு பகுதியில சம்திங், இந்த பகுதிகளுக்குள்ள எங்கேயோ குருதி கட்டிகள் இருக்கிறது, குருதி குழாய்களுக்குள்ள இரத்த கட்டிகள் இருக்கிறது.
ஹல்லேலூயா.
Touch the heal power. இப்பொழுது இயேசு கிறிஸ்து உன்னை சுகமாக்கி விட்டார். கைகளை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. உன் நம்பிக்கை உன்னை சுகமாக்கிட்டு. பின்னால பார்வையாளராக இருக்கிற ஒவ்வொருவரின் கவனி இயேசு சுகமாக்கி கொண்டிருக்கிறார். அவர் ஜீவனுள்ள தேவன். சாட்சியத்தை அறிவிங்க. ஹல்லேலூயா. மகிமைப்படுவதாக.
நாமத்தினாலே கர்த்தரை ஜெபிக்கிறேன். எல்லா தலையில இருக்கிற கட்டிகளும், போன மாதம் கண்டுபிடிக்கப்பட்ட சகல தலையில இருக்கிற மூளை பகுதிகளில் இருக்கிற கட்டிகளும் இயேசு
கைகளை தட்டி அவரை மகிமைப்படுத்தி.
நல்ல உற்சாகமாய் கைகளை தட்டி. ஜீசஸ் லார்ட். மகள் ஷபேஷனா இல்லையா?
45 வயது. கடந்த மாதம் இவருடைய மூளை பகுதியில் இருக்கிற நரம்பில கட்டி என்று சொல்லி சிடி ஸ்கேன்ல டயக்னோஸ் பண்ணியிருக்கிறார்கள்.
கைகளை தட்டி அவரை மகிமைப்படுத்துங்க. இப்படி தட்டக்கூடாது, உற்சாகமா தட்டணும். It's okay. இப்ப திரும்ப சிடி ஸ்கேனுக்கு போக சொல்லுங்க. 3 மந்த்ஸ்ல குட் நியூஸ், குட் நியூஸ். நம்ம ஜெபிச்சாச்சு, அவர் பார்த்து கொண்டார். நல்ல கைகளை தட்டி அவரை மகிமைப்படுத்துங்க.
அந்தபடியே இப்பொழுது நீங்கள் எல்லோரும் காணத்தக்கதாக,
Hallelujah. Hallelujah.
எல்லோரும் பார்க்கத்தக்கதாக இவர் அல்லேலூயா சொல்லுகிறார். வாய் கிழியவும் இல்லை, வாய் கோணவும் இல்லை. இவர் ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசித்ததினாலே ஆண்டவர் இவருக்கு திரும்பவுமாக தெளிந்த கதையை கொடுத்து, தெளிந்த பேச்சை கொடுத்து ஆண்டவர் பூரண சுகப்படுத்தியிருக்கின்றார். இவருடைய கிளினிக் எவிடன்ஸ் எல்லாம் அவருடைய கையில இருக்கின்றது. இவருக்கு ஸ்பீச் தெரப்பி செய்ய சொல்லியிருக்கிறாங்க, திரும்பவுமாக சிடி ஸ்கேன் எடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இவர் ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசித்து இந்த இடத்திலே வந்து பலிபீடத்திலே சாட்சியா இருக்கிறார். ஸ்பீச் தெரபிக்கும் போகல, திரும்பவும் சிடியும் எடுக்கல. ஏனென்றால் ஆண்டவர் அவரை பூரணமாய் சுகப்படுத்தியிருக்கிறார் என்று விசுவாசித்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லியிருக்கிறார். பூரண சுகம் கொடுத்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் உண்டாவதாக.